வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். கோவை காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் 208 கோடி ரூபாய் மதிப்பிலான செம்மொழி பூங்காவை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அயோத்தி ராமர் கோவிலின் கட்டுமானம் முழுமை அடைந்ததன் அடையாளமாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 30 அடி உயர கொடிமரத்தில் புனித காவிக்கொடியை ஏற்றி வைத்தார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு வெள்ளி யானை விருது வழங்கப்பட உள்ளது. மகளிர் உலகக்கோப்பை கபடியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியனாக மகுடம் சூட்டியுள்ளது. மேலும் இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 93,760 ரூபாயாகவும் ஒரு கிராம் 11,720 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 3 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 174 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை ஈரோட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பேருந்து முனையத்தை திறந்து வைக்க உள்ளார். புதிய மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் 2026-27 கல்வியாண்டு முதல் பாடத்திட்டங்கள் படிப்படியாக மாற்றப்படும் என்று அமைச்சர் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இதுவரை 96% அளவிற்கு SIR படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் 50% SIR படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்ட பின் திரும்பப் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் 11 கோடி ரூபாயில் மேம்படுத்தப்பட்டுள்ள நவீன பேருந்து நிலையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றும் நாளையும் கோவை மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கு 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் வருகின்ற 29ஆம் தேதி மிக கனமழை பெய்வதற்கான ஆரஞ்ச் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வருகின்ற நவம்பர் 31ஆம் தேதிக்குள் ஓய்வூதியதாரர்கள் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவள்ளூரில் புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். விடுபட்ட மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் 15ஆம் தேதி முதல் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். இரட்டை இன்ஜின், மணிக்கு 2500 கிலோமீட்டர் வேகம் மற்றும் தொலைதூர தாக்குதல் என உள்நாட்டில் 5ஆம் தலைமுறை போர் விமானம் தயாராக உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் G20 மாநாட்டில் கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 3 நாள் பயணத்தை முடித்துக்கொண்டு டெல்லி திரும்பினார். கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி பயணிகள் வசதிக்காக திருவண்ணாமலைக்கு டிசம்பர் 2 மற்றும் 3 ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.
நாகூர் ஆண்டவர் கந்தூரி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் 1ஆம் தேதி நாகை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் தாரமங்கலத்தில் 56 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராஜ அலங்கார முருகன் சுவாமி சிலைக்கு நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழையின் எதிரொலியாக அணைகளின் நீர்மட்டம் அதிகரித்து வருகிறது. தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் பராமரிப்பு பணிகளுக்காக 3117 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சென்னை ஹைதராபாத் இடையே புல்லட் ரயில் சேவை தொடர்பான திட்ட அறிக்கையை தமிழ்நாடு அரசிடம் தெற்கு மத்திய ரயில்வே வழங்கியுள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பார்வையற்றோருக்கான T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா இஸ்ரேல் வர்த்தக ஒப்பந்தம் 2 கட்டமாக அமல்படுத்தப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாநகராட்சியின் முல்லை பெரியாறு குடிநீர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் 7ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார். அதிமுகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் வருகின்ற டிசம்பர் 10ஆம் தேதி சென்னை வானகரத்தில் நடைபெறும் என்று அக்கட்சி அறிவித்துள்ளது. தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வீடு, ஒரு வண்டி, ஒரு வேலை என்று வாக்குறுதிகளை தெரிவித்துள்ளார். நடிகரும் கார் ரேசருமான அஜித்குமார் அவர்களுக்கு இந்த ஆண்டின் ஜென்டில்மேன் ஓட்டுநர் என்ற விருது வழங்கப்பட்டுள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. சென்னையில் வடகிழக்கு பருவமழை தற்போது வரை இயல்பை விட 24% குறைவாக பெய்துள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் ஆதார் மற்றும் பேன் எண்ணை இணைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரை போன்று தமிழகத்திலும் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரையில் 20 கோடி ரூபாயில் கட்டப்பட்ட சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். நடப்பாண்டில் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் தயாரித்த பொருட்கள் 620 கோடி ரூபாய்க்கு விற்பனையானதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளுக்கான விடுமுறை பட்டியலை உணவுப் பொருள் வழங்கல் துறை வெளியிட்டுள்ளது. வங்கக்கடலில் தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை செம்மொழி பூங்காவை டிசம்பர் 1ஆம் தேதி முதல் பொதுமக்கள் பார்வையிட அனுமதிக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் உலக தரத்திலான சர்வதேச ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் சபரிமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் ஆஸ்திரேலிய பிரதமரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினார். பழனி முருகன் சுவாமி கோவிலில் நிர்வாகத்தின் சார்பில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் கடந்த நவம்பர் 20ஆம் தேதி 2,65,000 ஜார்கள் விற்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் சேவைக்கான விரிவான திட்ட அறிக்கையை மறுபரிசீலனை செய்ய கோரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் அனுப்பியுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாகவும், மேலும் வருகின்ற நவம்பர் 26ஆம் தேதி புயலாக மாற வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் முதல் மனிதர்கள் கொண்ட விண்வெளி பயணமான ககன்யான் திட்டத்திற்கு சுமார் 80,000 சோதனைகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இதன் முதல் ஆளில்லா விண்கலத்தை எந்த நேரத்திலும் ஏவுவதற்கு இஸ்ரோ விஞ்ஞானிகள் தயாராக உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை சார்பில் 59 கோடியில் கட்டப்பட்ட கல்விசார் கட்டிடங்களை திறந்து வைத்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உதவி பேராசிரியர்கள், உதவி நூலகர்கள் உட்பட 213 பேருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.